Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pongal cleaning தான். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக என்னெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு இடத்த க்ளீன் பண்ண போகிறேன்னா அந்த இடத்த ரொம்பவே தெளிவாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடணும். இப்போ இது ஒரு முன்னாடி உள்ள வேஸ்ட்டு பொருள் போடுற ஒரு கபோர்டு தான். அதில் நிறைய பொருள் அப்பப்போ சும்மா போட்டு வச்சுருப்போம். அதை எடுத்து க்ளீன் பண்ணாமலே போட்டிருப்போம். இந்த மாதிரி நேரத்துலையாவது நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். அப்படி எடுக்கும் போது நிறைய பொருள் நம்ம உள்ளே போட்டதில் சில பொருள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருள் இருக்கும். அதையும் எடுத்து நம்ம கீழே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி ஒரு பொருள் தான் இது. ஒரு அஞ்சரை பெட்டி, நல்ல ஒரு பழம காலத்து மாடல். இதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து பயன்படுத்தினா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் எடுத்து நான் கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு அதுக்கு பிறகு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வைக்க போகிறோம். அடுத்தது தென்னை மரத்துலேருந்து எடுக்கிற இந்த குச்சி தான். நம்ம வீட்டிலே இருக்கும் போது அதையும் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டனா போதும். நமக்கு நம்மளே வேலை செஞ்சு வீட்டிலையே நம்ம செஞ்சுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நான் அப்பப்போ சைடில் அதையும் பார்த்துட்டே வரேன். ஏன்னா டஸ்ட்டு ஆகும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும் போது பொங்கலுக்கு புது வாரில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு எடுக்கிறதுக்காண்டி இந்த பெருக்கு மாதிரியும் நான் ஈக்குன்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து நல்லா நீட்டாக. அடுத்தது புக் ஷெல்ஃபும் க்ளீன் பண்ணியாச்சு. புக் ஷெல்ஃப்லையும் எல்லா புக்கையும் வெளியில் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதில் பூச்சி கரையான் அரைக்காமல் இருக்கிறதுக்காண்டி நாப்தலின் பால் அங்கங்கே போட்டு வச்சுருந்தேன். புக் ஷெல்ஃப் எப்படி க்ளீன் பண்ணணும், அதில் வேறு என்னெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்படி புக் ஷெல்ஃபை நம்ம க்ளீன் பண்ணும் போதே நம்ம டெய்லி பேப்பர் வாங்குறது, வீக்லி புக்ஸு அது எல்லாமே நம்ம பார்த்துட்டு திரும்ப அதை நம்ம அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு அடுத்த வருஷத்துக்கு அடுக்கிறதுக்கான ஸ்பேஸ் நமக்கு கிடச்சிரும். ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். இதெல்லாம் முடித்த பிறகு தான் கிச்சனுக்குள்ளே வரேன். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை கிச்சன் க்ளீனிங் தான். அங்கே தான் நம்ம நிறைய எக்கச்சக்க பொருள், மசாலா ஜாமான் அது இதுன்னு போட்டு வச்சுருப்போம். எல்லாத்தையும் கழுவுறது முன்னக்குட்டி ஒவ்வொரு ரேக்காக எடுத்துக்கலாம். வேறு ஒரு பாக்ஸுக்கு எல்லாத்தையுமே மாற்றி வச்சிடலாம். எப்போதுமே நம்ம பொருள் முடிய முடிய கழுவி வச்சிட்டோன்னா இந்த டைமில் நமக்கு கழுவும் போது ரொம்ப கஷ்டமே தெரியாது. எந்த எண்ணெய் பசையும் இருக்காது, அந்த கரைகள் எதுவுமே இருக்காது. மோஸ்ட்லி மசாலா பொடி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா அது கழுவும் போது நல்லா அந்த கலர் எல்லாமே போயிடும், ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிரும். கொஞ்சம் ஊற போட்டு எடுத்துக்கிட்டு நான் எல்லாத்தையும் கழுவி கொஞ்சம் காய வச்சுக்கிறேன்.
வெயிலில் வைக்க வேண்டிய பொருளை வெயில்லையும், நிழலில் காய வைக்க வேண்டிய பொருளை நிழல்லையும் நம்ம காய வச்சுக்கணும். இந்த மாதிரி காய வச்சா இது நம்ம மதியம் கழுவி காய வச்சாலும் அடுத்த நாள் வரைக்கும் நல்லா காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அடுத்தது இதுக்குள்ளே மசாலா பொருள் எல்லாம் போடும்போது கெட்டு போகாமல் இருக்கணும். இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாத்தையும் நீட்டாக பாருங்கள் எந்த அளவுக்கு கழுவி எடுத்தாச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் நம்ம ஒதுக்கி காய வச்சுட்டு அடுத்தது கிச்சனில் இருக்கிற சின்ன சின்ன ரேக்கு, ஸ்டாண்டு எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதையும் எல்லாத்தையும் எடுத்து கழுவிடலாம். என்னைக்காவது தான் நம்ம அந்த பாத்திர ஸ்டாண்டெல்லாம் இறக்குவோம். ஆனால் கிச்சனுக்குள்ளேயே இருக்கிறதுனால எப்படினாலும் எல்லா பொருள்லேயும் கொஞ்சம் ஆயில் பசைப்பட தான் செய்யும். மேல் பகுதி எல்லாமே தூசியாக பிசு. நம்ம டெய்லி கைப்பட்டு புழங்குற இடம் மட்டும்தான் தூசி எதுவுமே அடையாமல் இருக்கும். மற்ற பகுதி எல்லாத்துலேயும் கட்டாயம் தூசிலாம் அடைஞ்சு போய் இருக்கும். அதனால் எல்லா ஸ்டாண்டையுமே வெளியில் எடுத்துகிட்டு அதையும் நீட்டாக நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அதுதான் ஃபஸ்ட்டு.
இல்லை, ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணது அந்த மேலே உள்ள பகுதி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா எந்தெந்த பொருள் வேணும் சொல்லி அடுத்து நம்ம கபோர்டுக்குள்ளே இருக்கிற பொருளை எடுத்து பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ண பிறகு சிமினி க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்பவே ஆயில் பசை ஆகிருக்கு. வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணலைன்னா இவ்வளோ தான் கஷ்டம். இந்த மாதிரி கட்டிங் போர்டு வச்சு நம்ம அதை எடுக்கவே கூடாது. எடுத்தோன்னா அது உடஞ்சிரும். அதனால தான் அதை காமிச்சேன். அதையும் எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கழுவி எண்ணெய் பசை எல்லாம் போன பிறகு காய வச்சுட்டு நம்ம மாட்டணும். இப்போ எல்லாமே கழுவி முடிச்சாச்சு. அடுத்த இது வந்து என்னென்ன கழுவுனமோ அது அந்தந்த இடத்துல ஃபிட் பண்ணுறதுக்காண்டி கொண்டு வந்தாச்சு. அடுப்பு எல்லாமே நீட்டாக சுத்தமாயிருச்சு. கிச்சன் டேபிள் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப கிளியர் ஆகிட்டு அந்த டேபிளில் என்னென்ன பொருள்லாம் வச்சுருந்தோமோ அதை எல்லாத்தையுமே நம்ம கழுவி காய வச்சாச்சு. கழுவி வெளியில் காய வச்ச பொருள் எல்லாமே திரும்ப எல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு ஈரம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா உலர விட்டுற வேண்டியதான். எல்லா பாட்டிலுமே இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த பாட்டில்ஸ் எதுவுமே நான் காசு கொடுத்து வாங்கலை. நம்ம வீட்டில் வாங்குகிற ஹனி, காஃபி தூள், டீ தூள் வாங்குகிற பாட்டில் தான். இதே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும், ஏர் டைட்டாகவும் இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.